Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்கூல் ரீயூனியன் தான் பார்க்க போகிறோம். ஆஃப்டர் டென் இயர்ஸ் நாங்கள் வந்து ஸ்கூல் படித்த பசங்க எல்லாமே வந்து ஒன்றா சேர்ந்து ஒரு விழா வந்து மாணவர்கள் கூடும் விழா அப்படின்னு சொல்லிட்டு வச்சாங்க. இதில் ஒரு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்போவுமே வந்து ஸ்கூலுக்கு லேட்டாக தான் போவேன். பக்கத்துலேயே ஸ்கூல் இருந்தாலுமே சரி, நான் எப்போவுமே லேட்டாக தான் போவேன். ஆனால் இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு ஃபுல்லாக செம்ம தூக்கமே இல்லை. எப்படா அந்த ரீயூனியன் போய் பார்ப்போம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பார்ப்போம், மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் கூட போகும்போது எல்லாருமே ஷாக் ஆகிட்டாங்க. ஏன்னா நாங்கள் வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வந்து பேசுனது கூட கிடையாது. ஆனால் வந்து நாங்கள் இப்போ மேரேஜ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எல்லாருமே வந்து நீங்கள் மேரேஜ் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஸோ அதெல்லாமே வந்து ஒரு நல்லா இருந்துச்சு அந்த மொமெண்ட் எல்லாமே. ஸோ ஃப்ரெண்ட்ஸு, டீச்சர்ஸு இவங்க எல்லாமே மீட் பண்ணதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஸோ இது வந்து வந்து ஒரு பார்ட் பார்ட்டாக நான் வந்து போடுறேன். நீங்கள் வந்து மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காலையிலேயே பார்த்தீங்கன்னா க்ளீனிங் ப்ராசஸ் தான் நடந்துச்சு. ஸோ காலையில் வந்து பசங்கள்லாம் வந்து பந்தல் போட்டுட்டு இருந்தாங்க. பந்தல் எல்லாம் போட்டுட்டு சேரெல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் போயிட்டு கொஞ்சம் பெருக்கிட்டு கோலம் போட ஆரம்பித்தோம். ஸோ வந்து பசங்களாம் வந்து தண்ணி பிடிச்சிட்டு வந்து பேனர்லாம் அடித்து வச்சுருந்தானுங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஃபுல்லாக அவங்க நல்லா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. காலையில் ஆறு மணிக்கெலாம் பசங்க வந்துட்டு ஸோ நாங்கள் வந்து வெல்கம்லாம் போட்டு எல்லாம் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். டீச்சர்ஸ் உட்கார்றதுக்கு சேர்ஸு எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து இதுதான் வந்து கேட்டு, இதுதான் நாங்கள் படித்த ஸ்கூலு. ஸோ இதுக்குள்ளே தான் நம்ம செலிப்ரேஷன் வந்து நடக்க போகுது ஃபங்க்ஷனு. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா டீச்சர்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வந்து பா பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அந்த ஸ்பீச் எல்லாமே கொஞ்சம் பார்க்கலாம்.
டீச்சர்ஸ் பேச.
ஸோ அதை பார்த்துட்டு நம்ம அடுத்த பார்ட் வந்து நம்ம எப்படியெல்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்றத பார்க்கலாம்.
நடந்துட்டு இருக்குது நிறைய இடத்துலாம் அது தேஞ்சிருச்சு. இது அன்னைக்கு தம்பிங்கெல்லாம் வந்து வீட்டில் கூப்பிடும் போது நான் வேணாம் வந்துடுறேன் வீடு தேடி வந்து கூப்பிடும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவ்வளோ நாள் உங்களுக்கு கள்ளிக்கண் திறந்தான்னு சொல்லலாம். இந்த ஆசிரியரெல்லாம் நினைவு கூறும் விதமாக நீங்கள் இந்த நிகழ்ச்சி நடத்துறதுல முதல்ல ரொம்ப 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 சந்தோஷம் எங்களுக்கு. இந்த மாணவர்கள் வந்து நீங்கள் இதை வந்து தொடரணும். தொடரணும்னா நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ தான் ஒன்றா சேர்ந்துருக்கிறீங்க. இதன் மூலம் நீங்கள் நிறைய விஷயங்கள் நீங்கள் செய்ய முடியும். ஃபஸ்ட்டு வந்து கெட் டுகெதர் சொல்கிறீங்க. ஏன்னா யாருக்கு எப்பொழுது என்ன உதவி தேவைப்படும் என்று தெரியாது இந்த காலத்து உலகத்தில். அதனால் உங்களுக்குள்ள இந்த குழுவை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக வைத்துக்கிட்டு உங்களால் முடிந்த உதவிகளை உங்களுக்கு முதல்ல உங்களுக்குள்ள, அதன் பிறகு நீங்கள் படித்த பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு உங்களால் என்ன முடியுமோ இது செய்யக்கூடிய வாய்ப்பு.
இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு வந்து நல்ல ஒரு நிலைக்கு கொண்டுட்டு போக முடியும். இந்த மாதிரி இப்போ அப்போ அந்த பே பேட்சில் வந்து நாங்கள் எங்களை பொறுத்தவரையில் அனைத்து மாணவர்களையும் அன்னிலிருந்து ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்தே சரி அனைத்து மாணவர்களும் எப்படியாச்சும் பாஸ் பண்ண வைக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் நாங்கள் எல்லா ஆசிரியர்.
எனக்கு இப்படி இருக்கு என்ன பண்ணலாம், அப்படி இருக்கு என்ன பண்ணலாம், நல்ல வேலை ஒரு நல்ல டாக்டர் பார்க்கலாம்னு நினைச்சு நீங்களே வந்துட்டீங்க பக்கத்துல அப்படின்னு எதாச்சும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனால அவர் தான் ஒரு விவசாயம் பண்ணி நல்லா வளர்றாங்கன்னா அதோடைய திறமை. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வகையான திறமை இருக்குது. அந்த திறமையில நாங்கள் முன்னேறணும். இன்னொருத்தவங்களை பார்த்து நம்ம இமிடேட் பண்ணவே கூடாது. நம்ம அது மாதிரி போயிருக்கலாமே, இப்படி வந்துட்டோமே, நம்ம திறமை இதில் தான் இருக்குன்னு அர்த்தம். நான் கூட ரெண்டு மூணு பேர் பார்க்கும்போது நான் கிரிக்கெட் கிளப்ல இருக்குன்னு சொன்னாங்க ஒரு பையன், கிரிக்கெட் பயிற்சி போறேன் அப்படின்னு. ஆ, உங்க பேச்சில் தான் இதானே. அது மாதிரி ஏகப்பட்ட வாய்ப்புகள், ஏகப்பட்ட திறமைகள் உங்களுக்குன்னு இறைவன் படைத்திருக்கிறார். அதில் வந்து நம்ம ட்ரெயின் பண்ணி அடுத்த பத்தாண்டுகளுக்கு பிறகு நீங்க ஒன்னா சேரும்போது வேற ஒரு நிலைமை எட்டி இருக்கணும். இதுதான் இல்லை அதுதான் இல்லை இல்லைங்கிறத நினைக்கிறத விட என்ன இருக்குங்கிறத பார்த்துட்டு அதை நோக்கி நம்முடைய பயணத்தை வந்து தொடரணும். இந்த சின்ன செடிகள்லாம் வளரும் போது காற்றுல ஆடிக்கிட்டே இருக்கும். அது காற்றுல ஆடக்கூடாதுன்றதுக்காக பக்கத்துல ஒரு குச்சி நட்டு அதில் கட்டி வைப்பாங்க. அந்த கட்டி வைக்கிறது வந்து அந்த செடியை வந்து தண்டனைக்குள்ளாக்கணுன்றதுக்காக இல்லை, அது நல்லா நேராக நல்லா வளரணுன்றதுக்காக. அப்படிதான் பள்ளி பருவத்தில் உங்களை நாங்கள்லாம் சில நேரத்தில் கட்டியிருப்போம். நாங்கள் கட்டின கட்டு நீங்கள் நல்லா வளரணுன்றதுக்காக. இப்போ வேற ஒருத்தன் கட்டி இருக்காங்க, அதுவும் நல்லா வளரணுன்றதுக்காக தான். நினைக்கிறதெல்லாம் நம்ம அடையணும். லைஃப்ல என்ன ஆகும்னு நினைக்கிறோமோ அதெல்லாமே அடையணும். எண்ணியை அடைதல் வேண்டும். அப்படி நினைக்கிறது எல்லாமே நல்லதா நினைக்கணும், தப்பு நினைச்சு அடையக்கூடாது இல்லையா? நல்லதா நினைக்கணும். அந்த நல்லதா நினைக்கிறத முடிக்கிற அளவுக்கு மனசுல தைரியம் இருக்கணும். இது எல்லாத்தையும் செஞ்சு காட்டணும்னு சொன்னா நல்ல அறிவு வேண்டும். திண்ணிய நல்ல அறிவு வேண்டும் அப்படின்னு சொல்றாரு பாரதியார். அறிவு வேண்டும்னு முதலே சொல்லியிருந்திருக்கலாம். ஒரு படி மேல போய் நல்லறிவு வேண்டும். அந்த நல்லறிவும் எப்படி இருக்கணும்? திண்ணிய நல்லறிவா இருக்கணும். அப்ப திண்ணிய நல்லறிவோடு நம்ம செயல்பட்டோம்னா வாழ்க்கையில எந்த ஒரு நிலைமையிலையும் நல்ல நிலைமையை அடையலாம், மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம். பிறருக்கும் நம்ம உறுதுணையா நம்முடைய ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அது உங்கள் இந்த விழாவை ஏற்பாடு செய்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இவ்வளவு பெரிய மகிழ்ச்சியை அளித்த உங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. Tamil அம்மா அவர்கள் சில அறிவுரைகளை வழங்குவார். இங்கு அமர்ந்திருக்கும் என் உடன் பணியாற்றிய ஆசிரிய பெருமக்கள் அனைவருக்கும், என்னுடைய அன்பு மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையில ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் பிள்ளைங்க எங்க பிள்ளைங்க இங்க எதிரில் உட்கார்ந்து இருக்குதுன்னும் போது அதுலயும் அவரவர்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு துறையில் சிறப்புடன் இருக்கின்றீர்கள் என்னும் போது இதை விட எங்க பிள்ளைங்க, நாங்க வயிற்றில் சுமந்த பிள்ளைகள் இந்த நிலையை அடைந்தால் கூட எங்களுக்கு இந்த மகிழ்ச்சி கிடையாது. உண்மையா சொல்லணும்னா, ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அம்மா வந்து ஒரு எப்ப சந்தோஷப்படுவாங்கன்னா, குழந்தை பார்த்தா பிறந்த உடனே கிடையாது, அந்த பையன் ஒரு சமுதாயத்துல ஒரு சிறந்த இடத்துல இருக்கிறான் அப்படின்னு ஒரு தாய் காதுல கேட்கும் போது அந்த தாய்க்கு கிடைக்கின்ற சந்தோஷம் வேறு எந்த சந்தோஷத்துக்கு ஈடு இணை கிடையாது. அதை போன்று மாணவர்களாகிய நீங்க இன்னைக்கு ஒரு சார் சொன்ன மாதிரி இருபத்தேழு வயசுல ஒரு சில குறிப்பிட்ட பேர் தான் அரசு துறையில இருக்கீங்கன்னாங்க. அரசு துறை என்பது அல்ல, நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் நீங்கள் சிறந்த மனிதர்களாக இருக்க வேண்டும். சமுதாயம், ஒத்த உரிமை உள்ளவர்கள் வாழ்கின்ற இடம்தான் இந்த சமுதாயம். இந்த ஒத்த உரிமை உடைய மாணவர்களாகிய நீங்க நல்லா இருக்கணும், நல்ல பொசிஷனுக்கு நல்ல இடத்துக்கு போகணும். போய் இருக்கீங்க, ஆனா இது போதாது, இன்னும் போகணும். ஏன்னா இது இது குறைஞ்சதுதான். இப்ப நாங்களே இப்ப தலைமை ஆசிரியரா இருக்கிறோம்னா எத்தனை வயசுல ஆயிருக்கோம்? நாற்பது வயசுக்கு மேல ஆயிருக்கிறோம். இப்ப சார் எல்லாம் பாத்தீங்கன்னா பல அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கையில வச்சுட்டு இருந்தார் மேத்ஸ் சார் எல்லாம் பாத்தீங்கன்னா. ஏன்னா அவர் அப்பவே வேலைக்கு போயிருந்தாருன்னா இன்னைக்கு ஐஏஎஸ் ஆயிருப்பார், கன்ஃபர்ட் ஐஏஎஸ், கண்டிப்பா அதனோட கிட்டத்துக்கு போயிருப்பாரு. ஆனா அவரு என்ன பண்ணாரு, டீச்சிங்க்கு வரலாம், டீச்சிங்க்கு வந்தாரு. அப்படி பார்க்கும் பொழுது ஒவ்வொரு துறையிலையும் லேட்டாதான் எல்லா வாய்ப்புகளுமே கிடைக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நாம என்ன செய்யணும் அப்படின்னா, இப்ப முன்னெல்லாம் ஒரு போஸ்டிங்க்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் தான் போற போட்டியிடுவாங்க. இன்னைக்கு ஒரு ஒரு போஸ்டிங்க்கு கிட்டத்தட்ட எட்டு லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் போடுறாங்க, போற போட்டியிடுறாங்க. குரூப் ஃபோர் அப்ளை பண்ணியிருப்பீங்க, அதுல எவ்வளவு பேரு விடாம எத்தனையோ பேர் போயிட்டே இருக்காங்க. அதுல அதுல தொடர்ந்து பயணித்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு கோர்ட்ல இருக்கிற கிளீன் பண்ற ஓ இந்த என்ன ஸ்வீப்பர் வேலைக்கு எம்பிஏ எம்இ முடிச்ச மாணவர்கள் தான் அவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்களாம். அப்படின்னும் பொழுது நம்முடைய கல்வியினுடைய தரத்தை நம்ம உயர்த்திட்டே இருக்கணும். நம்ம முயற்சியினுடைய தரத்தை உயர்த்தி கொண்டே இருக்கணும். அதாவது எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் கெட்டவராவதும் அன்னை வளர்ப்பினிலே. நான் அம்மா மேல மட்டும் பழிய போட விரும்ப மாட்டேன். நிச்சயமாக ஒரு மாணவன் சிறந்த மாணவனா மாறணும்னா அந்த வகுப்பறையில் இருக்கின்ற ஆசிரியர்களும் முக்கிய காரணமாக இருக்க வேண்டும். ஏன்னா ஆசிரியர்கள் ஆஹ் நல்லா சொல்லி கொடுக்க கொடுக்கதான் மாணவர்களுடைய முன்னேற்றம் அதிகமா இருக்கும். பிரம்மா தான் நம்ம தலையெழுத்தை மாத்துவாருனாங்க, அவரால் எழுதிட்டா மாத்த முடியாது. நம்ம தலையெழுத்தை மாத்தக்கூடிய ஒரு சிறப்பு யாருக்கிட்ட இருக்குன்னா படைக்கும் கடவுளான பிரம்மா கிட்ட கிடையவே கிடையாது. ஆசிரியர்கிட்ட தான் இருக்கு. ஒரு ஆசிரியர்னா ஒரு மாணவனை களிமண்ணாவும் மாத்தலாம், கருங்கல்லாவும் மாத்தலாம், கோபுர உச்சியிலும் கொண்டு போகலாம். அப்படிப்பட்ட ஆசிரியர்கள் உங்களுக்கு கிடைத்தார்கள் என்பதை நீங்க பேசும்போது கேள்விப்படுறேன். நீங்கள் அனைவரும் எனக்கு மாதிரி வந்து காவல்துறையில வந்தது மிகப்பெரிய சந்தோஷம்தான். அதை போன்று நீங்கள் அனைவருமே ஏதேனும் ஒரு துறையில், நான் திரும்ப சொல்றேன், அரசு துறை மட்டும்தான் நமக்கு இல்லை, வேலை செய்யற இடத்துல இருக்கிறத விட வேலை கொடுக்கிற இடத்துல நீங்க இருந்தீங்கன்னா அது இன்னும் சந்தோஷமா இருக்கும். நீங்க மிகச்சிறந்த சார் சொன்ன மாதிரி கிரிக்கெட்ல இருக்கிறீங்கன்னாங்க, பல துறைகள்ல எல்லா துறைகளுக்கும் நீங்க போகணும். எனக்கு உண்மையிலே இந்த காணையினுடைய தொடர்பு ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் கிட்டத்தட்ட பதினான்கு வருட தொடர்பு. பதினான்குக்கு மேல கொஞ்சம் இருக்கலாம். ஆனாலும் சரி, இந்த மாணவர்களை நினைக்கும் போது என் பொண்ணெல்லாம் கேட்பா, என்கிட்ட ரொம்ப முன்னாடி படிச்ச மாணவர்கள் ஆட்டோ ஓட்டும் போது என்னம்மா சொல்லி கொடுத்தீங்க ஆட்டோ ஓட்டுறாங்க. ஒரே கேள்விதான் நான் கேட்டேன் என் பொண்ணுகிட்ட, ஆட்டோ தானே ஓட்டுறாங்க, கொள்ளை அடிச்சுட்டு கொலை பண்ணிட்டு சிறைச்சாலையில இல்ல என் புள்ள, அதையும் உழைச்சி செய்யறான் பாரு அப்படின்னு நான் பெருமையா சொன்னேன். எந்த ஒரு வேலையும் கௌரவ குறைச்சலான வேலை கிடையாது. அதனால மாணவர்களே, இப்ப உங்களுடைய தேவை இருந்துதான் அரசாங்கம் கூட அலுமனி அப்படின்னு முன்னாள் மாணவர்கள் குரூப்னு ஒண்ணு ஆரம்பிச்சு, நாங்களும் கூட எங்க பள்ளிக்கூடத்துல அந்த ஊர்ல யார் யார் படிச்சாங்க அவங்களோட பேரை கனெக்ட் பண்ணி அவங்க வாட்ஸ்அப்பை இணைச்சி அவங்களால அவங்க வந்து பள்ளிக்கு தேவை.
நீங்க நினைக்கிற பொருள் உதவி மட்டுமல்ல இன்னைக்கு பள்ளிக்கு இன்னைக்கு பள்ளிக்கு பலவிதமான தள்ளாட்டத்துல இருக்கு. நீங்க எல்லாம் அருமையான மாணவர்களா படிச்சீங்க. ஒரு சில பேரு கொஞ்சம் அராத்தல் பண்ணி இருக்கலாம், ஆனாலும் நல்ல மாணவர்களாக இருந்தீங்க. ஆனா ஆஃப்டர் the corona பிள்ளைங்க இன்னைக்கு மிக மோசமான நிலையில இருக்காங்க. வகுப்பறையில கத்தி கொண்டு வர பையனை நான் பார்த்துட்டு வரேன், வகுப்பறையில போதை பொருள் வச்சுட்டு இருக்கிற பையனை நான் பார்த்துட்டு வரேன். அப்ப இவனெல்லாம் மாத்தணும்னா நிச்சயமா ஆசிரியரால மட்டும் முடியாது, பெற்றோர்களால மட்டும் முடியாது. உங்களை போன்ற மாணவர்கள் இதுல அவனுக்கு ரெண்டு விதத்துல ஒருத்தவங்களுக்கு நம்ம உதாரணம் கொடுக்கலாம். நான் எப்படி வளர்ந்திருக்கேன் பாரு, என்னை பார்த்து நீயும் அந்த பள்ளிக்கூடம் போனீங்கன்னா நல்ல பெரிய இடத்துக்கு போகலான்னு சொல்லலாம். இன்னொரு விதம், நான் எப்படி இருக்கிறேன் பாரு, என்னையாவது பார்த்து தெரிஞ்சுட்டு நீ அந்த ஒழுங்கா அந்த பள்ளிக்கூடம் போய் நல்லா படி. அப்ப ரெண்டு உதாரணங்கள் நம்ம இப்ப இருக்கிற மாணவர்களுக்கு சொல்லக்கூடிய லெவல்ல இருக்கிறோம். இந்த ரெண்டுல நீங்க நிச்சயமாக மிக உயர்ந்த இடத்துல இருந்துதான் சொல்றீங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்ப நீங்க என்ன செய்யணும்னா மாணவர்களுக்கு அறிவுரை சொல்லணும். எங்க மிஸ் நீங்க சொல்றதே கேட்க மாட்டான், என் தம்பி தங்கச்சிய படிச்சா கூட இது பண்ண மாட்டான். இருந்தாலும் நாங்களும் அப்படிதானே, இடிக்கிற கதவை இடிச்சிட்டு ஊதுற சங்க ஊதிட்டே தான் இருந்தோம். இருந்தாலும் இதுல இவ்வளவு பேர் நீங்க மிக சிறந்த நிலையில் அடையலையா? அதனால நிச்சயமாக ஒரு மாணவனுடைய முன்னேற்றத்திற்கு ஒரு பங்கு ஆசிரியர்கள், ஒரு பங்கு பெற்றோர்கள், அடுத்து மாணவர்களுடைய பேஸ்மெண்ட். அந்த பேஸ்மெண்ட்டை வளர்க்கிற பொறுப்பு இன்று முன்னாள் மாணவர்களாகி உங்க கையில இருக்கு. நிச்சயமா உங்களை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. என்ன நான் திரும்ப திரும்ப ஏன் சொல்றேன்னா, இதை ஒருங்கிணைக்கிறதே ஒரு பெரிய கஷ்டம். சார் சொன்ன மாதிரி இந்த ஆண்டு விழாவுக்கு நாங்க படாத பாடுபட்டுட்டோம். இவரை சீஃப் கெஸ்டா கூப்பிடணும், அவரை சீஃப் சீஃப் கெஸ்டா கூப்பிடணும், பேரண்ட்ஸை கூப்பிடணும், எல்லாரையும் உட்கார வைக்கணும். பசங்க ஆடுற டான்ஸ்ல வல்கரா இருக்கக்கூடாது, நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும். அப்படியும் மீறி ரெண்டு என் வாத்தியாருங்க எல்லாரையும் விட்டுருவான். நேரம் எச்எம்கிட்ட வருவான், ஏமா உன் பிள்ளையா இருந்தா ஆட விடுவியா நீ, எப்படி ஆடுது பாரு அப்படின்னு கண்ணா பண்ணான்னு பேசிருப்போம். இவ்வளோ பல தொல்லைகள் இருந்தாலும் இது கஷ்டன்றது நாங்க அரசாங்கம் சொன்ன சொன்னாங்க, மாணவர்களுக்கும் ஒரு மோட்டிவேஷன் ஆகும் தான் நடத்தணும். ஆனா இந்த விழாவை எல்லா டீச்சர்ஸ் வீட்டுக்கும் நீங்க போய் கூப்பிட்டீங்க பாருங்க, அது ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கீடு தெரியுமா? எல்லாருமே இங்க வந்த உடனே பேசும்போதே சொன்னாங்க, எல்லாரும் வீட்டுக்கு வந்து பிள்ளைங்க கூப்பிட்டா நாங்க வராம இருக்கலாமா, அதனாலதான் நாங்க ஓடி வந்தாங்க. நாங்களும் உங்களை பாக்குற ஆவல்ல தான் வந்தோம். இருபத்தேழு வயது நிச்சயமாக ஒரு தடையான வயதல்ல, இன்னும் சாதிக்கக்கூடிய வருடங்கள் உங்களிடம் உள்ளன. நிச்சயமாக இன்னும் பத்து வருடங்களில் உங்களை நாங்கள் சந்திக்கும் பொழுது மிக உயர்ந்த இடத்தில் மிக உயர்ந்த ஒரு போர், என்ன சொல்றது, எல்லாத்துலயுமே நான் சொல்றது பதவின்லாம் நான் சொல்லல, எல்லாத்துலயுமே மனதுல இருந்து இன்னைக்கு மனசு மனம் மனம்லாம் தரங்கெட்டு போச்சு. இன்னைக்கு இன்னைக்கு மனிதர்களுடைய மனம் நாம நல்லா இருந்தா போதும், அடுத்த எக்கேடு கெட்டா என்னன்னு ஆயிடுது. அது நல்ல வாழ்க்கை அல்ல. எல்லாரும் நல்லா இருக்கணும். சார் சொன்ன மாதிரி தெளிந்த நல்ல அறிவு வேண்டும். நம்ம கிட்ட ஒரு சிறந்த அறிவை நாம கொண்டு மிக சிறந்த சமுதாயத்தை உருவாக்குறதுல உங்களுடைய பங்கு ரொம்ப தேவை. நீங்கள் சமுதாய உறுப்பினர்கள், அதனால நீங்க உங்ககிட்ட அந்த பொறுப்பு இருக்கு. தயவு செய்து பள்ளிக்கூடங்களை பள்ளிக்கூடங்களாக இருப்பதற்கு உதவி பண்ணுங்கள். சிறைக்கூடங்களாக மாற்ற முயற்சி பண்ண பண்ண வேணாம்னு நீங்க செய்யல, பசங்க கிட்ட சொல்லுங்க எடுத்து. நிச்சயமாக உங்கள் மூலம் சென்றால் ஒரு பத்து மாணவன் இல்லை, ஒரே ஒரு மாணவனாவது திருந்துவான், மாறுவான். இப்பெல்லாம் ரொம்ப யாராவது டீச்சர் இருக்கீங்களா? இல்லைன்னு நினைக்கிறேன். இருக்கீங்களாம்மா? எங்கம்மா ஒர்க் பண்றீங்க? ஓகேடா, ஓகே. இப்ப உங்களுக்கு தெரியல இடர்பாடுகள் என்னென்னு. உண்மையிலேயே மிக தள்ளாட்டமான ஒரு துறையாக இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள் தான். பையனையும் சமாளிக்க முடியல, ஒர்க்கையும் சமாளிக்க முடியல. பையன் ரொம்ப என்ன சொல்றது, கவுண்டர் கொடுக்கறது, என்ன ஒரு மாதிரி நக்கல் அடிக்கிறது, இங்க பேசிட்டே இருப்போம், இங்க பின்னாடி நின்னு சொல்வான். அப்படின்னும் பொழுது பையனுடைய நிலை இது. அவன் எக்கெடுக்கட்டா போனான்னு நினைச்சா விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா பையன் ஒரு சிறந்த, அவனுக்கு என்ன தெரியும், தப்பு செய்யறோம் அது தப்புன்றது அது ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சாதான் தெரியும், இப்ப தெரியாது. அப்ப அதெல்லாம் மாறணும். அதுக்கு உங்களால் முடிந்த முயற்சிகள் ஏதேனும் இருந்தால் செய்வீர்கள். மற்றும் உங்கள் தரத்தையும் நீங்கள் உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நான் கடவுளை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிம்மா. பிடி சார் நம்மளுக்காக பிட்டுலாம் ரெடி பண்ணி வச்சிருக்காரு. மனப்பாடம் பஸ்ல வரும்போது மனப்பாடம் வேற பண்ணிட்டு வந்தாராம். கையில மோதிரம்லாம் போட்டு வந்திருக்காருப்பா.
எனக்கு பேச தெரியாது, சிம்பிளா பேசி முடிச்சிடுறேன். நான் பேச வந்து பூரா பி சார் நல்லா பேசுறாரு, நாராயணன் சார் பேசுறாரு, ராஜு சார் பேசுறாரு, தமிழ் அம்மா நான் வரைக்கும் பாயிண்ட் எடுத்து பேசினாங்க. அதனால என் மாதிரி கரெக்டாக புரிஞ்சு வச்சிருந்தது. சத்தியமா பஸ்ல வரும்போது மனப்பாடம் பண்ணி வந்தேன். இங்க வந்த உடனே எல்லாம் மறந்து போகுது. இருந்தாலும் நான் பேசுறேன்.
இந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினரா வந்திருக்கோம். என் கூட பணிபுரிந்த ஆசிரியர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். ரெண்டாயிரத்தி ஏழு முதல் ரெண்டாயிரத்தி பதினாலு வரை படித்த மாணவர்கள், இப்பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு காலை வணக்கம். இந்த ஊர் பதினேழு ஆண்டு காலமா இந்த பள்ளியில ப- ப- பள்ளியில பணிபுரிந்த இந்த ஊர் மக்கள், காணை ஊர் மக்களுக்கு என் காலை வணக்கம். இப்ப எங்களுக்கு வந்து பசங்க வந்து பையன் மாணவர்கள் வீட்டுக்கு வந்து வீடை கண்டுபிடிச்சி வந்துட்டானுங்க. வந்து பையன் பைக்கை பார்த்தானுங்க, காரை பார்த்து எல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணானுங்க, உள்ள வந்தானுங்க. வந்து ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம் வாங்கன்னானுங்க. அவ்வளவுதான், எனக்கு அன்னைக்கு வந்து தூக்கம் வரல. ஏன்னா எனக்கு பேச தெரியாது. என்னடா இவனுங்க கூப்பிடுறானுங்க, பேசாம உட்கார வச்சாலும் பரவாயில்ல போலாம். அன்னையில இருந்து தூங்காம என்னடா பண்றது சொல்லிட்டு நான் ரொம்ப மன உளைச்சல்ல இருந்தேன். அதுவும் கண்ணைய வந்து மிலிட்டரியில இருக்கிற ஷெட்டில் பிளேயர், அவன் டேபிள் டென்னிஸ் பிளேயரு, டிவிஷனல் பிளேயரு. அவனை பார்க்க ரொம்ப சந்தோஷம். இப்போ உங்களை பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப இங்க இருக்கிற வார்த்தைகள் அனைவருக்கும் செல்வம் இருக்கு, பணம் இருக்கு, குழந்தைங்க இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா இப்ப நீங்க வச்சீங்க டென் டு டுவெல் இந்த டைம் வந்து எங்களுக்கு எந்த செல்வத்தையும் எல்லாத்தையும் ஈடு கட்டுற அளவு நீங்க கொடுத்த அந்த ஃபங்க்ஷன் தான் எங்களுக்கு எனக்கு மெயினா இருக்கு. எல்லாரும் கேட்டு பாருங்க, எங்களுக்கு வந்தோம் பார்க்கணும், திட்டுறோம், மனசை விட்டு பேசுறோம். அந்த இது சந்தர்ப்பம் கிடைக்காது. நாங்க மட்டும் பிசியா சொன்னா பாருங்க, திருப்பி வராம இருப்போம், அந்த மாதிரி இருப்போம். இப்ப வந்து எங்களுக்கு பணம் முக்கியம் எதுவுமே கிடையாது. சந்தோஷமா இருக்கு இந்த ரெண்டு ரெண்டு மணி நேரம் எங்களுக்கு. இது ரொம்ப அமைச்சு கொடுத்தாங்க பாருங்க, நடத்துறாங்க பாருங்க, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு நடத்துவாங்க. இப்ப ரெண்டாவது நான் வ- வழியில பார்ப்பேன், திடீர்னு வந்து ஒரு சார் வணக்கம் சார்னுவான், வணக்கம் பண்ணுவான். ஏன்னா ஏன் அவனுக்கு தெரியும், ஏன்னா எனக்கு எல்லாம் ஒயிட் ஆயிடும். அவன் கரெக்டாக கண்டுபிடிப்பான். எனக்கு அவனுக்கு தெரியாது. காடி வச்சிருப்பான், மீது வச்சிருப்பான். என்னப்பா சொல்லுப்பானா, நான் இது மாதிரி தான் சார் போலீஸ் ஆயிட்டேன் சார். ஓகே thanks பண்ணுவோம், ரொம்ப சந்தோஷப்படுவோம். அந்த சந்தோஷம் தான் நல்ல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எவ்வளவு சம்பாதிச்சாலும் அதான் சந்தோஷம் தான். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஏன்டா அவரை பார்க்கணும், நம்ம மட்டும் போயிட்டே இல்லைன்னா போவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாம வந்து பார்த்து பேசுறாங்க. ரெண்டாவது மாம்பழப்பட்டில் பிசிக்கல் டைரக்டர் ரிட்டையர் ஆக போறேன். இப்போ கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறதுக்கு அந்த ஜீப்பில் வரான் ஒரு ஸ்டூடெண்ட்டு. கட்சியில் பார்த்தா என் ஸ்டூடெண்ட்டு. சார்னு சொல்றேன் நானே, சார் என்ன சார் எனக்கு சார்னு சொல்றீங்க? என்ன அதெல்லாம் கிடையாது, மரியாதை உனக்கு, நீ இல்லை லெவலுக்கு போயிட்டு போலீஸ் ஆகிட்ட சொல்லிட்டு அந்த மாதிரி இருந்தேன். நீங்க இந்த விழா நடத்துனதுக்கு ரொம்ப சந்தோஷம். இதோட அப்புறம் வந்து நீண்ட செல்வங்கள் உங்களுக்கு கிடைக்கணும். எங்கெல்லாம் செல்வம் இருக்கு, எல்லாம் இருக்கு. நீங்க நல்லா வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். இப்ப முன்னுக்கு வந்தாங்க, முன்னுக்கு வராம சில பேர் இருப்பீங்களா, அவங்க நல்லா வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் வேண்டிக் கொண்டு எனக்கு பேச வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார் ஒரு வழியா பேசி முடிச்சிட்டாரு. தமிழ் ஐயா அவர்களை சில அறிவுரைகளை வழங்குமாறு அழைக்கிறேன்.